ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது பகுதி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி எட்டாம் பத்து, திருக்கண்ணபுரம் எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் நூறு பாசுரங்கள் அடங்கிய எட்டாம் பத்து, அதன் ஆறாம் திருமொழி பாசுரங்களின் ஒரு கருத்து தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக பார்க்கலாம். எட்டாம் பத்தின் முதல் ஐந்து திருப்பதிகங்களும் தாய் பாசுரமுமாக தலைமகள் பாசுரமுமாக வேற்றுவாயால் சென்றன. இனி அடுத்த ஐந்து திருப்பதிகங்களும் இந்த ஆறாம் பத் ஆறாம் திரு திருமொழியிலிருந்து பத்தாம் திருமொழி வரை இருக்கக்கூடிய திருப்பதிகங்கள் ஐந்து திருமொழிகளும் ஆழ்வார்தம் பாசுரமாக செல்கின்றன. முன் திருமொழியில் இவர் பட்ட துன்பங்களை எல்லாம் உணர்ந்த பெருமான், இவ்வாறு நீர் வருந்த வேண்டாம், நாம் இங்கு வந்து வாசம் செய்வது உன்னை போன்ற அடியார்களுக்காக அல்லவா? நாம் அவதாரங்களில் செய்த அனுகூலரை பாதுகாப்பதும் பிரதிகூலரை தண்டிப்பதும் அர்ச்சையாக இந்த விக்கிரக நிலையிலும் நடத்த வல்லோமாக எழுந்தருளி இருக்கிறோம் அல்லவா? ஆகவே உமக்கு ஒரு குறையுண்டோ என்று ஆழ்வாரை தேற்ற அவரும் தேடி தேறி அருள் செய்வதாகச் செல்கிறது இந்த திருமொழி. சூரியனும் வந்து உதிக்கின்றான் அல்லன், ஒவ்வொரு நாளிகையும் ஊழிக்காலத்தை விட நீண்டு போகிறது. முன்பு நட்பாயிருந்த பொருள்களும் இப்பொழுது பகையாக மாறியுள்ளன. எனக்கு ஒரு துணையும் இல்லை. என் உயிர் இருப்பும் கூட அழியத் தொடங்கிவிட்டது. இது எந்த நிலையில் போய் முடியுமோ தெரியவில்லையே, அறியேனே என்று புலம்புவதாக, தலைவி புலம்புவதாக அமைந்திருந்தது அமைத்திருந்தார் முன் திருமொழியிலே. உலகத்து இயல்பாலே இவைதாம் எப்பொழுதும் ஒரே தன்மையவா இருக்க மாட்டா. ஆதலால் சூரியனும் ஒரு நேரம் மீண்டும் வந்து உதிக்க கூடுமல்லவா? இவைதாம் நம்மை தாக்குதல் குறைந்த அளவிலே, நம் ஆற்றாமை குறைந்த அளவிலே எம்பெருமான் சொல்லும் சொற்களும் நம் காதிலே படும். ஆழ்வீர், எம்பெருமான் வந்திலன் என்று நீர் நம்மை பற்றிய செய்தி சொல்லிய செய்தி தவறான செய்தியாகும். நாம் திருக்கண்ணபுரத்திலே வந்து நிற்பது எதற்காக? அடியாரின் பொருட்டாக அல்லவா திருக்கண்ணபுரத்திலே வந்து நிற்கிறோம். நீர் எம்பெருமான் திருக்கண்ணபுரத்தில் வந்து நிற்கின்றது நமக்காகவே என்பதை அறிந்தீரானால் உமக்கு ஒரு குறையும் இல்லை. நினைத்தவுடனே எல்லா திருத்தொண்டுகளும் செய்வதில் தடையொன்றும் இல்லை என்று இருந்தீரானால் இனி ஏனைய பொருள்களெல்லாம் தாமாகவே நமக்கு நட்பாக வரும் என்று அறியிருக்க வேண்டாமோ என்று எம்பெருமான் சமாதானம் செய்ய மன அமைதியுற்றார் ஆழ்வார்.
அவனோ வந்து உதவவில்லை, எம்பெருமானோ வந்து உதவவில்லை. இது எப்படி போய் முடியப் போகிறதோ என்று தண்ணீர் பற்றாக்குறையால் காய்ந்த பயிர் போன்ற தம் நட்பினர்களை நோக்கி, வைணவர்களை நோக்கி, நீங்கள் இவ்வளவு துன்பப்பட வேண்டாம், நீங்கள் நாம் உய்வதற்கு ஒரு உபாயம் உண்டு. அஃதாவது எம்பெருமான் நம்முடைய காவலிலே ஈடுபட்டவனாய் திருக்கண்ணபுரத்திலே வந்து அருகிலே அந்நியனாய் இருக்கிறான். நாமும் அவனை புகழடைந்து உய்வோம் வாருங்கள் என்று அழைக்கிறார் அழைக்கிறார் இந்த ஆறாவது திருமொழி பாசுரங்களிலே. தொண்டீர் உய்யும் வகை அறிவேன், அது என்ன? திருக்கண்ணபுரம் தொழுவோம். திருக்கண்ணபுரத்தை தொழுதால் நாம் உய்யலாம் வாருங்கள் என்று அழைப்பதாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்கள். எப்படி ஆண்டாள் நாச்சியார் அனைவரையும் வையத்தில் இருப்பவர்களெல்லாம் வையத்து வாழ்வீர்கள் என்று அனைவரையும் அழைத்து எம்பெருமானை நாராயணனை நாம் வணங்குவோம் என்று அழைத்தாரோ அதுபோலவே திருமங்கையாழ்வாரும் இந்த திருமொழியிலே அழைக்கிறார். இனி இந்த ஆறாம் திருமொழி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை பார்க்கலாம். தொண்டீர் உய்யும் வகை என துவங்கும் முதல் பாசுரம். பகவத் கைங்கரியத்தில் விருப்பம் உடையவர்களே, பிழைக்கும் வழியை தெரிந்து கொண்டேன். ஒரு காலத்தில் ஒரு நாளும் துன்பமறியாத அரக்கர்கள் துன்பப்படும்படியாக வலிய தோள்கள் நிமிரவும் வில் வளையவும் சிறிதே சீற்றம் கொண்டவனாய் அரக்கர்களை அழித்த பெருமான் திருமகளை திருமார்பிலே உடையவனாய் பெரிய பிராட்டியார் பூமி பிராட்டியார் இவர்களுடைய சிறந்த கடைக்கண் பார்வையை அனுபவிப்பவனான எம்பெருமான் நித்தியவாசத்துக்கு பாங்கான இடம் என்று அறிந்து மகிழ்ந்து உறையுமிடமான திருக்கண்ணபுரத்தை நாம் தொழுவோம் என்று கூறுகிறார். அடுத்து இரண்டாம் பாசுரம், பொருந்தா அரக்கர் என துவங்கும் இரண்டாம் பாசுரம். முன்பொரு காலத்தில் கொடிய போர்க்களத்தில் பகைவரான அரக்கர்கள் அழியும்படியாக கருடன் மீது ஊர்ந்து சென்று மாலியினுடைய தலை அற்று விழுந்து நிலத்தில் புரளும்படியாகவும் அவனைத் தவிர மற்ற அரக்கர்கள் இலங்கையில் இருந்த பிற அரக்கர்களையும் கூட்டிக் கொண்டு அங்கிருந்து பாதாளத்திலே சென்று மறையும்படியாகவும் செய்த வலிய வில்லை திருக்கையில் தாங்கியவன் எம்பெருமான். அவனுடைய இருப்பிடமான கண்ணபுரத்தை நாம் தொழுவோம், வணங்குவோம். மூன்றாம் பாசுரம் வள்ளி இடையாள் எனத் தொடங்குகிறது. மெல்லிய இடையுடைய சீதைக்காக கடலை அகழியாக உடையதும் மதில்களை உடையதுமான பாதுகாப்பான இலங்கையில் உள்ள அரக்கர்களுக்கு தலைவனான ராவணனை துன்பப்படுத்தி கொடிய போர்க்களத்திலே தன்னுடைய ஆற்றலை காட்டி அளித்த மகாவீரனும் அரக்கர்களின் குலத்தில் தோன்றிய தாடகை என்னும் அரக்கியை அழித்து விஸ்வாமித்திர முனிவருடைய யாகத்தை தான் கற்று பயின்ற வில்லை கொண்டு காத்தருளினவனுமான எம்பெருமானுடைய ஊர் திருக்கண்ணபுரம். அதை நாம் தொழுவோம் என்கிறார். அடுத்து மல்லை முன்னீர் அதர்பட என துவங்கும் நான்காம் பாசுரம். கொடிய ராவணனுடைய இலங்கையில் நுழைய வேண்டி அதற்காக கடலானது வெளிவிடும்படியாக வில்லை வளையச் செய்து அந்த அளவிலே கடலரசன் வந்து இணங்கி நிற்க வானரங்கள் கைங்கரியம் செய்ய பழைய மரங்களையும் கடலுள் புகும்படியாக வெட்டி போட்டு அதனாலே அந்த நீர்த்திவலைகள் கிளர்ந்து வானத்திலே அளாவும்படியாக மலைகளை கொண்டு கடலை அணை செய்த பெருமானுடைய ஊர் திருக்கண்ணபுரமாகும். அதை நாம் வணங்குவோம் என்கிறார். அடுத்த ஐந்தாம் பாசுரம் ஆமையாகி அரியாகி என தொடங்கும் பாசுரம். ஆமை ஆகியும் நரசிம்மமாகியும் அன்னம் ஆகியும் அவதரித்தவனும், அப்படி அவதரித்தவனும் அந்தணர்களுடைய யாகங்களில் ஆராதிக்கப்படுபவனும் பிரளய காலத்தில் உள்ளவனும் அலைகளையுடைய கடலினால் சூழப்பட்டதும் மதில்களால் சூழப்பட்டதுமான இலங்கைக்கு தலைவனான ராவணனுடைய தலை தலைகளையும் தோள்களையும் அறுத்து ஒழித்தவனும் முன்பொரு முறை மன்மதனை பிள்ளையாக பெற்றவனுமான எம்பெருமான் திருவுள்ளம் பற்றி இருக்க பெற்ற ஊர் கண்ணபுரமாகும். அதை நாம் வணங்குவோம் என்கிறார் ஆழ்வார். வருந்தாதிரு நெஞ்சே என்று தொடங்கும் ஆறாம் பாசுரம். தெளிவற்ற நெஞ்சமே, நீ வருந்தாமல் இரு. நம்மிடம் நமது பாவங்களின் பலன் ஒன்றும் வந்து சேராது. ஏனென்றால் முன்னே அடங்காமல் இருந்த அரக்கர்களின் ஊராகிய இலங்கையை நெருப்பு உண்ணும்படியாக சீற்றம் கொண்டவனும் மற்றொரு காலத்தில் பெரிய தோள்களை உடைய வாணாசுரன் விஷயத்திலே அவன் உயிரை கவராமல் விடுவதாகிற அருளை செய்தவனும் நப்பின்னை பிராட்டிக்கு நாதனானவனும் முன்னொ முன்னொரு முறை வலிய கால்களை உடைய குவலயாபீடம் என்னும் யானையை தொலைத்தவனுமான பெருமானுடைய ஊர் கண்ணபுரம். அதை நாம் வணங்குவோம். அப்படி வணங்கும் போது நம்முடைய பாவங்களின் பலன் ஒன்றும் நமக்கு வந்து சேராது என்கிறார். இலையார் மலர் என துவங்கும் ஏழாம் பாசுரம். கொலை தொழிலை இயல்பாக கொண்ட யானை மலர்களை உடைய அழகிய தடாகத்திலே முதலையால் துன்பமடைந்து நடுங்கி கை ஓய்ந்து நிற்க அந்த யானைக்கு அருள் செய்தவனும் இலங்கைக்கு தலைவனான ராவணனின் தம்பியான விபீஷணனுக்கு அரசை கொடுத்தருளியவனும் அதற்கு முன்பே மாரீசனாகிய மானை ஒரு வில்லாலே அம்பெய்து கொன்றவனுமான பெருமானுடைய ஊர் கண்ணபுரமாகும். அதை நாம் வணங்குவோம்.
மாலாய் மனமே என துவங்கும் எட்டாம் பாசுரம். நெஞ்சே, நீ மயக்கம் கொண்டு துன்பப்படாமல் வருந்தாமல் இரு. ஏனென்றால் வலிமிகுந்த வேரூன்றி இருந்த இரண்டு மருத மரங்களையும் கோபங்கொண்டு வந்த பேச்சியான பூதனையையும் கோபத்தை உடைய கேசி என்னும் குதிரையையும் கழுதை வடிவில் வந்த தேனுகாசுரனையும் பெரிய வடிவில் வந்த எருதுகளையும் யானையையும் மன்னர்களின் உயிரையும் முடித்தவனும் திருவடியினால் சகடாசுரனை பாய்ந்து முடித்தவனுமான பெருமானுடைய ஊர் திருக்கண்ணபுரம். அதை நாம் தொழுவோம். குன்றால் மாறி பழுது என துவங்கும் ஒன்பதாம் பாசுரம். கோவர்தன மலையினால் இந்திரன் பெய்வித்த பெருமழையை பயனற்றதாகும்படி செய்தவனும் முன்பொரு கால் கொடி போன்ற இடையுடைய நப்பின்னைக்காக வலிய கால்களை உடைய ஏழு எருதுகளை அடக்கியவனும் நித்திய சூரிகளுக்கு தலைவனும் ஆச்சரியமான செய்கைகளை உடையவனும் பாண்டவர்களுக்காக தூது சென்றவனும் ஊர்ந்து செல்லும் சகடத்தின் பகையை அழித்தவனுமான கன்றால் விளங்காயாய் விளங்காயை எரிந்து கன்றை கன்றால் விளங்காயை எரிந்து கொன்றவனுமான பெருமானுடைய ஊர் கண்ணபுரமாகும். அதை நாம் தொழுவோம். கண்ணபுரம் நாம் தொழுவோம். கருமா முகில்தோ என துவங்கும் நிறைவு பாசுரம் பலஸ்ருதி. கரிய பெரிய மேகங்கள் வந்து படியப்பெற்ற மாளிகைகளை உடைய திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற எம்பெருமானை பற்றி பெரிய பிராட்டியார் அருளால் அருள்மாரி என்று திருநாமம் பெற்றவரும் வளம் பொருந்திய திருவாலி நாட்டிற்கு தலைவரும் மேகம் போன்ற வள்ளன்மை உடையவரும் திருமங்கைக்கு பிரபுவுமான திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை கற்று வல்லவர்கள் பூமியும் சொர்க்கமும் ஆகிய இந்த இரு உலகங்களுக்கும் அரசராயிருக்க பெற்று பின்பு பரமபதத்திற்கும் சென்று நித்திய சூரிகள் இறைஞ்சும்படியாக வணங்கும்படியாக வாழப்பெறுவர் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த திருமொழியை திருமங்கையாழ்வார். அற்புதமான பாசுரங்கள். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன், வாருங்கள் திருக்கண்ணபுரம் தொழுவோம். திருக்கண்ணபுரத்தை தொழுதால் நாம் உய்யலாம், வாழலாம் என்று கூறக்கூடிய அந்த பாசுரங்கள். ஆறாம் திருமொழி இந்த அளவிலே, பெரிய திருமொழியின் எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி உரை விவரணம் இந்த அளவிலே நிறைவுறுகிறது. இனி அடுத்து ஏழாம் திருமொழிக்குள் நுழையலாம். அதற்கான ஒரு சிறு முன்னுரையுடன் நாளை அதை ஆரம்பிக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் நீலமேகப் பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மாரி அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருவன்னர் பெருமன்னர் மகா காருணிகர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.